நமஸ்காரம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய பயணத்தில், நம்முடைய சேனல் பயணத்தில் திரு GANS அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவர்கிட்ட நம்ம கேட்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இன்னைக்கு நாம் கேட்க வேண்டிய ஒரு அருமையான தலைப்பு என் மண் என் மக்கள். தமிழகத்தில் அண்ணாமலை தரும் எழுச்சியை பற்றியும் அதனால் விளையக்கூடிய தமிழகத்திற்கு நன்மையை பற்றியும் அவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்போம். வாருங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம் திரு வணக்கம் திரு GANS அவர்களுக்கு.
வணக்கம் சார். வணக்கம் சார். எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க சார்.
நீங்கள் இந்த சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பற்றி பேசணும்.
ஓகே.
இன்றைக்கு என் மண் என் மக்கள், அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? தமிழகத்தில் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க அண்ணாமலை தாக்கத்தை ஏற்படுத்துவார், அண்ணாமலை தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு. அதை பற்றி மக்கள் என்ன சொல்கிறார்கள், மற்ற பிரபலங்கள் என்ன சொல்கிறார்கள், உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
இல்லை, நம்முடைய இது பாரதிய மாநிலத்தில் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி ராமேஸ்வரத்தினுடைய புண்ணியனுடைய என் மண் என் மக்கள் பாத யாத்திரையை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் துவக்கி வைக்கப்பட்டார்.
எஸ்,
அப்பொழுதே என்ன சொல்கிறாங்க, இது பாத யாத்திரை இல்லை பாவ யாத்திரை அப்படின்ட்டு காங்கிரஸ் சொல்கிறாங்க. இன்னொரு கட்சி என்ன சொல்கிறாங்க, இது பணத்தை வசூல் பண்ணுகின்ற யாத்திரைன்னு சொல்கிறாங்க. இந்த யாத்திரை வெற்றி பெறாதுங்கிறாங்க. நடக்கிறாரு, பஸ்ஸில் போகிறாரு, லீ கேப் விடுறாரு, லீவ் விடுறாரு, அங்கே போகிறாருங்கிறாங்க. கடந்த ஆறு மாதங்களாக பாரதியனுடைய மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் கிட்டத்தட்ட இருநூற்றி இருபது சட்டமன்றத்திற்கு நடைபயணம் மேற்கொள்கிறார். ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் குறைந்தபட்சம் மூன்று முதல் ஐந்து கிலோமீட்டர் அந்த கிலோ சட்டமன்றத்திற்கு உட்பட்ட பகுதியில் நடக்கிறார்.
சின்ன விண்ணப்பம், நீங்கள் போய் பார்த்தீங்களா?
சொல்லுங்க. நான் பார்த்தேன், என்னுடைய யூடியூப் சேனலில் வழியாக நான் போய் பார்த்தேன்.
ஆ, என்ன யூடியூப், என்ன உங்களுடைய யூடியூப் சேனல் என்ன?
ஆண்டிப்பட்டி GANS channel, GANS சேனலில் போய் போயிருந்தேன்.
okay, அதற்காக நீங்கள் அவருடன் பயணித்தீர்களா?
பயணத்தில் பயணத்தில் அதில் ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, கம்பம் அந்த பகுதிகளெலாம் ஒரு மூணு நாள் நாங்கள் அவரோட பயணித்தோம்.
ஆ, நன்றி நன்றி. ஆ, ம் ம்
மக்கள் அலை அலையாக வர்றாங்க, கொத்து கொத்தாக வர்றாங்க. எல்லா மக்களும் எல்லா தர சார் பைசா எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் எப்பமா பைசா கொடுப்பாங்களா?
பைசா கொடுத்து கூட்டு வந்த கூட்டமோ?
அவங்க நேர்மையான கட்சி, நேர்மையான அவங்க பைசா கொடுக்க மாட்டாங்க. மக்களை உணர்வுபூர்வமாக வர சொல்லுவாங்க. கொடுக்க மாட்டாங்க, மக்களை உணர்வுபூர்வமாக வர சொல்லுவாங்க.
ம்
அண்ணாமலை இந்த பகுதியில் வர்றாங்கட்டு அந்த கட்சி நிர்வாகிகள் அந்த மக்கள் தகவல் சொல்கிறாங்க. பாமர மக்களுக்கு இந்த அஞ்சு மணிக்கு வர்றாரு, ஆறு மணிக்கு வர்றாரு, அல்லது காலைல பதினோரு மணிக்கு வர்றாருன்னு அந்த பகுதியுடைய இடத்தை மட்டும் சொல்கிறாங்க.
ஒரு சின்ன சின்ன டவுட்டு. உலகத்திலேயே பெரிய பணம் படைத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகிறார்கள்.
ம்.
அப்படின்னா அவங்க பணம் கொடுக்காம கூட்டு வருகிறார்கள்.
ஆமா சார், பெரிய உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அவங்க எப்பொழுதுமே ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதில்லை. மக்களுடைய திட்டங்களை சொல்லி நாங்கள் என்ன செய்ய போகிறோம், என்ன செய்வோம், அதைத்தான் ரைட்டிங்கில் கொடுத்து தேர்தல் அறிக்கையை கொடுத்து மக்களை சந்தித்து அங்கிருந்து வாக்கு வாங்குறாங்க.
அப்படிதான் அண்ணாமலையும் பாத யாத்திரை பண்றாங்க.
அம் அண்ணாமலை அதான் பண்றாரு சார். சார், அண்ணாமலை ஒரு சாதாரண அடிமட்டத்திலிருந்து வந்தவர் சார்.
சரி, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஒரு சாதாரண விவசாயினுடைய மகன்.
ம் ம்
அங்கே அவர்கிட்ட என்ன சார் பணம் இருக்குது? பாஜக பணமே கிடையாது சார்.
ம்
மக்களை ஒன்றிணைக்கிறார்கள். இந்த தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய பயணத்தை மேற்கொண்டார். இது கடந்த ஆறு மாதமாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுது. ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் குறைந்தபட்சம் இருபதனாயிரம் டு முப்பதாயிரம் மக்கள் அந்த மக்கள் சந்திக்கிறாங்க. அந்த மக்கள் ஆரவாரம் பண்றாங்க.
குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும்.
ம்
ஒரு சட்டமன்றத்துக்கு இருபதனாயிரம் பேர் வராங்க அப்படின்னா ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு லட்சம் பேர் வாக்களிக்கணும்.
ம் ம்
இருபதனாயிரம் பேர் மாற்றத்தை ஏற்படுத்தி முடியும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா?
நீங்க வந்திருக்கீங்கன்னு வச்சுங்களேன். நீங்க வந்திருக்கீங்கன்னா உங்க பின்னாடி உங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க, உங்க மனைவி இருக்கிறாங்க, உங்க பசங்க இருக்காங்க.
சரி, ஒரு
உங்க வீட்டில் குறைந்தபட்சம் நாலு டு ஆறு ஓட்டு இருக்கு. இருபதாயிரம் என்று அதை ஆறா மாற்றுங்க. அது மாதிரி உங்களுடைய நண்பர்கள் சொல்லுவீங்க, உங்க நண்பர்கள் பார்ப்பாங்க. மக்கள் இருநூ இருபது பேர் முப்பதாயிரம் வந்து பார்க்குறாங்க. வழி போக போறவங்க, பஸ்ஸில் போகிறவங்க, ஆட்டோவில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, ரோட்டு ஓரமாக இருக்கிற கடையில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வாட்ச் பண்ணுறாங்க. டிவி மீடியாவில் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது
டிவியில வர்றதே இல்லையே, நான் பார்ப்பதில்லையே, நீங்க பார்க்குறீங்களா?
சார். டிவியில் டிவி தமிழ தமிழக ஊடகங்கள் எல்லாம் இன்று ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அடிமைகளாக இன்றைய ஊடகங்கள் மாறிவிட்டன.
இல்லை.
தமிழகத்திலிருந்து தமிழ் சேனல்கள் எல்லாமே திமுகவினுடைய நிகழ்ச்சிகளைத்தான் பெரிதாக போடுகிறார்கள். அதை விட்டால் அவருடைய வாரிசு உதயநிதி ஸ்டாலின் இதைத்தான் போடுகிறார்கள். இல்லை என்றால் வேறு எதுவுமே போடுவதில்லை.
ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலையால் வெற்றியமா வெற்றி பெற முடியுமா?
அவங்க கண் அவங்க சார், அவங்க இதுவரைக்கும் பங்காளியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் தான் ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும், அல்லது எதிர்கட்சியாக இருக்கணும். இதற்கு மாற்றாக ஒரு தேசிய கட்சியோ அல்லது ஒரு புதிதாக ஒரு கட்சி வந்தால் இவங்க விட மாட்டாங்க. இதற்கு முன்பு வைகோ ட்ரை பண்ணார், முடியல. அதற்கப்புறம் விஜயகாந்த் ட்ரை பண்ணார், முடியல. இப்போ பாஜக தேசிய கட்சி பாஜக முன்னெடுக்கிறது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு பயப்படுறாங்க. அதுக்கு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சென்னையினுடைய அனுமதியை கொடுக்கல சார். சார், ஒரு கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர் ஒரு தெருக்குள்ள போகிறோம் சார்.
ஆமாம், நான் பார்த்தேன். ஆமாம்,
ஒரு பெரிய தெரு இருக்கு, அந்த தெரு மட்டும் போகிறோம், ஆஃப் அன் ஹவர்ல முடிச்சிடோம்னா அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க
நேற்று தாம்பரத்தில் திரும்பவும் ஆரம்பித்திருக்கிறார் போல் இருக்கு. அதை பற்றி உங்களை கொஞ்சம்
சார். தாம்பரத்துக்கு நேற்று நான் போய் தாம்பரத்துக்கு போயிருந்தேன் சார். தாம்பரத்துலையும் அவங்க அந்த நடைபயணத்துக்கு அனுமதி கொடுக்கல.
ம் ம்
அந்த தாம்பரம் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட காமராஜர்புரம் பேருந்து நிலையம் பக்கத்தில் ஒரு பெரிய
இது மக்களுக்கு ஒரு அவதி தானே, அதையே நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டேன்கிறீர்கள்.
சார், மக்களுக்கு அவதி இல்லை சார். மக்களுக்கு தமிழகத்துடைய மாநிலத்தில் இருக்க அண்ணாமலை அவர்கள் அவதியை கொடுப்பதில்லை. ஒரு ஓரமாக ஒரு ரோடு வழியாக போறார். பெரிய ரோடு, நூறு அடி உள்ள ரோடு தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். அதில் ஒரு ஓரமாக செல்கிறார். அவருடைய பயணம் பார்த்தீங்கன்னா காலையில் பதினோரு மணிக்கு சார்.
ஏன்னா அப்போ வந்து டிராஃபிக் கம்மியாக இருக்கும், வேலைக்கு போகிறவங்க ஸ்கூல் போகிறவங்கெல்லாம் இருக்காது. அந்த காலைல பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்கு அந்த வெயில் நடக்கிறாங்க.
ம்.
அதை விட்டால் சாயங்காலம் ஏழு மணிக்கு ஆறரைக்கு மேலே ஆரம்பிக்கிறார்.
ம்.
ஏன்னா க்ரௌடு குறைஞ்சிரும், மக்கள்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க.
ம். ம்.
அந்த நேரம் தான் அவர் சூஸ் பண்ணுறாரு. டிராஃபிக் கம்மியான நேரத்தில் தான் ஒரு ஒரு கிராமம் மாதிரி அல்லது ஒரு பெரிய ரோட்டில் தான் ஒரு ஓரமாக தான் போகிறார்.
ம்.
அதில் எந்த வித மக்களுக்கும் இடர்வும் கிடையாது.
ம்.
எந்த வித நம்ம ஆம்புலன்ஸ் போதில்ல அதுக்கெல்லாம் வழிதான் விட்டு போகிறாங்க. அப்படின்னா நீங்கள் சொல்லிருக்கலாமே, கடந்த ஆறு மாதமாக இரு இரநூற்றி இருபது சட்டமன்றத்துக்கு போயிட்டாரு, ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துருக்குன்னு வரலையே.
ம். நீங்க சொன்னீங்க இரநூத்தி இருபது சட்டமன்ற தொகுதி விசிட் பண்ணிட்டான்னு சொல்றீங்க.
ம்
உங்களுடைய பார்வைக்கு தமிழகத்தில் எத்தனை பாராளுமன்ற தொகுதிகளை வெல்ல முடியும், எத்தனை சீட்டுகள் ஜெயிக்க முடியும், உங்களுடைய பார்வை என்ன?
ம் ம்
தமிழகத்தில் எத்தனை பாராளுமன்ற தொகுதிகளை வெல்ல முடியும், எத்தனை சீட்டுகள் ஜெயிக்க முடியும், உங்களுடைய பார்வை என்ன?
ம் சார், இரநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்றத்திலையும் அண்ணாமலை யாருன்னு காமிச்சிட்டாரு. இதற்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு கூட்டம் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதனைத் தொடர்ந்து புரட்சி நடிகர் எம்ஜிஆருக்கு ஒரு கூட்டம் வரும்னு சொல்லுவாங்க. அதனை பிறகு மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரும் கூட்டம் வரும்.
ம்.
அந்த வரிசையில் பெருந்தலைவர் காமராஜர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதற்கடுத்து புரட்சித் தலைவி ஜெயலலிதாவுக்கு அடுத்து நான்காவது முறையாக திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் மிகப்பெரிய கிரௌடு கூட்டம் அலைமோதுது. அவரை பார்க்கறதுக்கு, கை கொடுக்கறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, செல்ஃபி எடுக்கிறதுக்கு முட்டி மோதுறாங்க.
நன்றி.
அவரும் சளைக்காம, அவரும் ஒரு பாமர குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, எல்லா மக்களையும் அரவணைச்சு கை கொடுத்து ஏழை ஏழை பெண்களுக்கு ஆமாம், நானும் பார்த்துருப்பீங்க, நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல பார்த்துருப்பீங்க.
ஆ. பார்த்தேன் அந்த பழைய இதில் எம்ஜிஆர் வந்து கட்டி பிடிப்பாரு, அந்த மாதிரி கட்டி பிடித்தாரோ?
எம்ஜிஆர் கட்டிப்பிடிப்பார். ஆமாம், கட்டிப்பிடிக்கிறார். உண்மை சார்.
அப்படிதானா?
சார், அந்த அவர் கட்டிப்பிடிக்கிறல, அந்த மக்கள் அவரை கட்டிப்பிடிக்கிறாங்க சார்.
ஆ. ம்.
எல்லாருமே நான் உங்களை பார்த்து கட்டிப்பிடிக்க மனசு வராது.
ஆமாம்.
எனக்குள்ள ஒரு ஆத்மா வந்தால் தான் நான் உங்களை கட்டிப்பிடிக்க முடியும். நீங்கள் கட்டிப்பிடிச்சா கூட நான் கட்டிப்பிடிக்க அனுமதிக்க மாட்டேன்.
ஆ. ம்.
என்னுடைய ஆத்மா, என்னுடைய ஆட்டோமேட்டிக்காக என்னிலிருந்து ஒரு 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 உந்துதல் வருது.
ம்.
அந்த தலைவரை கட்டி பிடிக்க வேண்டும், தலைவரை கை கொடுக்க வேண்டும், தலைவரோடு போட்டோ எடுக்க வேண்டும், அந்த போட்டோவை எல்லோரிடம் அறிமுகப்படுத்த வேண்டும்.
ம். செல்ஃபி எடுக்க வேண்டும். ம்.
அவங்க தமிழகத்தில் அவங்க தான் மக்களை, அண்ணாமலையை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறாங்க.
ம்.
பொதுமக்கள், மீடியாக்கள் கொண்டு போகல.
ம்.
தமிழகத்துடைய தமிழ் மீடியாக்கள் எந்த மீடியாக்களும் அண்ணாமலை அவர்களை எந்த சந்து பந்துக்கும் ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போகலை. இந்த மக்கள் தான் வாட்ஸ்அப் மூலம், ஃபேஸ்புக் மூலம், ட்விட்டர் மூலம் அண்ணாமலை என்ற ஒரு சிங்கத்தை தமிழகம் முழுவதும் படப்படுத்தி காட்டுகிறார்கள். இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர் திரு அண்ணாமலை சொல்வது மாதிரி குறைந்தபட்சம் இருபத்தைந்து பாராளுமன்றத்துக்கு மேல் வெற்றி பெறும். எப்படின்னா சைலண்ட் ஓட்டிருக்காங்க எல்லாமே.
ம்.
பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய பெரிய கட்சி பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக. அவங்களுக்கு ஆவரேஜாக இருபது சதவீதம் ஓட்டு இருக்குது. பொதுமக்களுடைய ஓட்டு பத்து டு பதினஞ்சு சதவீதம். இந்த பதினஞ்சு சதவீதம் ஓட்டு எந்த கட்சிக்குள்ளதோ அவங்க தான் ஆட்சி பிடிக்க போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அண்ணாமலை அவங்களுக்கு மிகப்பெரிய கூட்டம் வருது. கட்சிக்கு அப்பாற்பட்டு திமுக வந்து வர்றாங்க, அதிமுக வந்து வர்றாங்க, காங்கிரஸ் வந்து வர்றாங்க, கம்யூனிஸ்ட் வந்து வர்றாங்க, விடுதலை சிறுத்தைகள் வர்றாங்க. பலதரப்பட்ட மக்கள், கட்சிக்கு அப்பாற்பட்ட மக்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு அண்ணாமலை அண்ணாமலை ஏன்னா அவர் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து மேலே வந்திருக்கிறாரு.
ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரி தன்னுடைய வருமானத்தையும் தன்னுடைய பந்தாவையும் தன்னுடைய செயல்களையும் விட்டுக்கிட்டு இன்று சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும், அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும், குடும்ப ஆட்சியை ஒழிக்க வேண்டும், நேரடியான ஆட்சியை கொண்டு டாஸ்மாக்கை, இந்த தாய்மார்களுக்கு இந்த டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும். கோயில் முன்னாடி இருக்கிறவங்க பெரியாருடைய சிலை வச்சிருக்காங்க சார், கடவுளை நம்புறவன் முட்டாள் அப்படின்னு ஒரு சிலை வச்சிருக்காங்க. அது ஸ்ரீரங்கம் கோயில் முன்னாடி இருக்கு, அதை கூட வச்சிருக்காங்க. அதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் மாற்றும் என்று சொல்கிறார். அதனை மக்கள் நம்புகிறார். எப்படி எம்ஜிஆர் சொன்னதை மக்கள் நம்பினார்களோ, எப்படி ஜெயலலிதா சொன்னதை மக்கள் நம்பினார்களோ, அதுபோல் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்வதையும் ஏழை எளிய மக்கள் நம்புகிறார்கள். கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தைந்துக்கு மேலான பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்று தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி அமைக்கும் வந்துவிடும். எப்படியா மோடி அவர்கள் வந்துட போறாரு. அந்த அமைச்சரவையில் தமிழகத்தில் சேர்ந்த குறைந்தபட்சம் ஐந்து பேர் மத்திய அமைச்சராக போறார்கள். அதில் ஒருவர் அல்லது இருவர் கேபினட் அமைச்சராக போறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறுகின்ற ஏப்ரல் மே வருகின்ற நடைபெறும் தேர்தலில் மேயினுடைய தேர்தலுடைய வெற்றியில் நீங்களே பார்ப்பீர்கள். நீங்களே மறுபடியும் என்னை தொடர்பு கொண்டு கேட்பீர்கள். சாத்தியமாகும்.
நன்றி மிஸ்டர் கேன்ஸ்.
நன்றி சார், நன்றி சார்.
தங்களுடன் நானும் இணைந்து மே மாதம் வரையில் காத்திருக்கிறேன்.
ம் ஓகே.
எது நடக்கும் என்பதை மீண்டும் சந்தித்து உரையாடுவோம்.
ம் எது நடந்ததோ அது நன்றாக நடக்கும்.
நன்றி, வணக்கம். நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.